வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் உங்கள்கிட்ட பேச போகிறது வந்து என்னோடய வாழ்க்கையோட அனுபவங்கள் தான். ஏன்னா நிறைய நம்மளுக்கு வந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து வருஷங்கள் போக போக நம்மளுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அது நான்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு எப்படின்னா ஒரு இன்னசென்ட், சூதுவாது தெரியாதவ. அவங்க அப்படி பேசினா சூதுவாதாக எடுத்துக்கிடுவாங்க, இவங்க இப்படி பேசினா அது எனக்கு எதுவுமே தெரியாது. நான் எனக்கு மனசில் என்ன படுதோ அதை அப்படியே நான் பேசிடுவேன். அதே மாதிரி என் மனசில் எதுவுமே இருக்காது, எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுவேன். பின்னால் வர்ற விளைவுகளை பற்றி நான் யோசிக்கவும் மாட்டேன். ஏன்னா எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் கடவுளுக்கு தெரியும், அந்த ஐயப்பனுக்கு தெரியும். நான் அந்த மாதிரி தான் என்னோடய கேரக்டர். ஐயோ அவங்க அப்படி இருக்காங்க இப்படி அந்த மாதிரிலாம் நான் என்றைக்குமே யோசிச்சதே கிடையாது. நான் வந்து என்ன ஆனால் என்னமோ தெரில, கடவுள் வந்து ஏதோ போன ஜென்மத்தில் கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருந்திருப்பேன் போல். எங்கள் அப்பா வந்து ஒரு ஹெச்எம்மாக இருந்து ஒரு விவசாய குடும்பம், நல்ல ஒரு நல்ல ஒரு நார்மலான நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டேன். ஒவ்வொரு ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா நம்ம சொல்லுவாங்கள்ல நடுத்தரம், மேல்மட்டம், கீழ்மட்டம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எவ்வளோ பேர் நம்ம கூட இருக்கவங்கள வந்து கொஞ்சம் கீழே பிறந்து கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களாவும் இருப்பாங்க. ஏதோ நமக்கு கடவுள் புண்ணியத்தில் ஏதோ கொஞ்சம் ஒரு நடுத்தரத்தில் நம்ம பிறந்துட்டோம். அப்பா ஹெட் மாஸ்டரு, நல்ல விவசாயம், வயக்காடு, அந்த மாதிரியே ஒரு கஷ்டம்னா என்னன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையிலே நம்ம வளர்ந்துட்டோம் பார்த்துக்கோங்க. அப்பா நான் அம்மா அந்த மாதிரி தம்பி தங்கச்சின்னு ஓரளவு நல்ல ஒரு செல்வாக்காகவே நாங்கள் வளர்ந்துட்டோம். ஆனால் ஒவ்வொரு நிறைய இதுக்கு நான் பார்த்துருப்பேன். எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு என்னோட நான் படிக்கும்போதும் சரி, அதுக்கடுத்து கல்யாணம் முடிச்சும் சரி, நான் நிறைய நான் பார்த்துருக்கேன். கொஞ்சம் நம்ம நினச்சது அவங்களுக்கு கிடைக்காது, அடுத்தவங்க எப்படி நம்ம சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கவங்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். அவங்க ஆசைப்பட்டது அவங்களுக்கு கிடைக்காது அந்த மாதிரி. ஆனால் ஓரளவு எங்களுக்கு பரவாயில்ல, ஏதோ ஒரு நல்ல ஒரு கடவுளோட புண்ணியத்தில் போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணணுன்னு தெரியல, ஓரளவுக்கு நல்ல ஒரு நடுத்தரமான வர்க்கத்தில் பிறந்து எந்த ஒரு கஷ்டம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கே நாங்கள்லாம் வளர்ந்துட்டோம். கல்யாணம் முடித்தோம் அப்படி தான். ஆனால் என் கணவர் கூட கிராமத்தில் பிறந்தவர் தான். ஆனால் நிறைய பேர் கிராமத்தில் பிறந்தாங்கன்னா காசு பணம் செலவு பண்ண மாட்டாங்க, கணக்கு வழக்கு பார்ப்பாங்க, சிக்கனமாக இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் குடும்பத்தை பொறுத்தளவில் எங்கள் அவர் ஃபேமிலியிலையும் சரி அப்படியெல்லாம் யாருமே நினைக்கவே மாட்டாங்க. காசு செலவழிதேன்னு நினைக்கவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா அப்படி ஒரு நல்ல ஒரு நான் கல்யாணம் முடிச்சு போகையில் ஓரளவுக்கு நல்ல ஒரு வசதி. என் மாமனார் மாமியார் காலத்தில் ஓரளவுக்கு அவங்களுமே வீட்டுக்கார் பிறந்தோடனே நல்லா வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. மொதல் அதுக்கு மொதல் என் மாமனாரோட அப்பாவுமே கல் வீடுன்னு சொல்லி பெரிய முத்தம் வச்ச வீடு, ஒரு அந்த ஊருக்கே அவங்க தான் கல் வீட்டுக்காரவங்க. நல்ல ஒரு ஃபேமிலியில் தான் இருந்திருக்காங்க. அப்புறமே என் மாமியார் மாமனாரும் நல்ல ஒரு இதாக தான் நல்லா இருந்திருக்காங்க. அப்புறம் என் கணவருமே அதனாலே அந்த ஒரு பெருந்தன்மையான ஒரு குணம் இருக்கு இல்லையா, ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கு, அந்த மாதிரி என் கணவருமே என்றைக்குமே காசு பணத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டார். இறக்குற கிணே ஊறும், நம்ம நல்லா செலவழிக்கணும் அப்படி தான் சொல்லுவார். ஆனால் என்னோடய குணமும் அதுதான் பார்த்துக்கங்க. எதை பற்றியுமே யோசிக்க மாட்டேன். இன்றைக்கி வேணும் நாளைக்கு வேணும் அப்படிலாம் யோசிக்க மாட்டேன். நல்லா செலவு பண்ணுவேன். கடவுள் அது மாதிரி எங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டம் இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
அவர் இருக்க நான் கல்யாணம் முடிச்சு வந்த நாள்லேருந்துமே கம்மியாக சம்பளம் வாங்கினா கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வாங்கினா கூட அப்போவும் எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா அவ்வளோ தீனி வாங்கிட்டு வருவார், அவ்வளோ பூ வாங்கிட்டு வருவார். நல்ல ஒரு நாங்கள் செல்வாக்காக தான் இருப்போம். எந்த ஒரு பொருளும் எங்களுக்கு கிடைக்கல. அப்போவே எங்கள் வீட்டுக்காரர் சொந்த வீடு கட்டிட்டார் மானாமதுரையில். என் கல்யாணத்தப்பவே கட்டிட்டார் சொந்த வீடு. அதனால் நாங்கள் பரமக்குடியிலையுமே நாங்கள் கிராமத்துலேயுமே எங்கள் அப்பா எங்கள் அப்பத்தா எங்கள் தாத்தா பூர்வீக சொந்த வீடு தான். நாங்கள் பரமக்குடியிலையுமே எங்கள் அப்பா வந்து எங்களை சொந்த வீடு கட்டி தான் கூட்டிகிட்டே வந்தாங்க வாடகைக்கு. எங்கள் வாடகைக்கு இல்லை, எங்கள் வீடு வாடகைக்கு விட்டுருந்தோம். நாலு வீடு வாடகைக்கு விட்டு நாங்கள் இருந்தோம் அந்த வீட்டில். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இதுலேயே இருந்துட்டோம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ நான் ஒரு ஜாமான் வாங்குறேன்னு வைங்க, எல்லாத்தையும் வாங்க வாங்க வாங்கன்னு அவங்களையும் என் லெவலுக்கே ஏற்றி விடணும்னு நினைப்பேன். ஆனால் அது வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு என்ன, நான் நம்மளும் முன்னேறி நாலு பேர்த்தையும் முன்னேற்றி விடணும் அந்த ஒரு தாட்லேயே தான் நான் இருப்பேன். அது ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னேற்றி முன்னேற்றி ஓரளவு கொண்டு வந்தோடனே நம்மளை வந்து அவங்க வந்து அவங்க பார்க்கல நம்ம ஒரு லெவலில் இருந்திருப்போம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக நம்ம வீட்டுக்கு ஒரு குடி வருவாங்க, நார்மலாக ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியாக தான் இருப்பாங்க. ஆனால் நான் அவங்களுக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து நான் வந்து எனக்கு முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுருவேன் பார்த்துக்கோங்க. அவங்கள தலையில் தூக்கி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளுக்கு வந்து கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்க மாட்டாங்க. நம்மளை வந்து ஒரு அவங்க லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க. அது வந்து அந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. உதவி பண்ணுறீங்களா, காசு பணம் கொடுக்குறீங்களா, எவ்வளோ உதவி பண்ணுறீங்களா, அதோடு நிப்பாட்டிக்கோங்க. ஆனால் அவங்கள நம்ம லெவலுக்கு கொண்டு வரணும். நம்ம கீழே இறங்கி போகும்போது அவங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்மளே இழுத்து அவங்க லெவலுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. ஏன்னா அந்த மனிதர்களோட எண்ணங்கள் அப்படி இருக்குது. சரி, நம்ம பார்க்கும்போது அந்த அக்கா எவ்வளோ செஞ்சாங்க, எவ்வளோ நம்மளை எப்படி பார்த்துக்கிட்டாங்க, எவ்வளோ நம்மளை தூக்கி விட்டாங்க, அவங்க வீட்டுக்கு வரையில் நம்ம என்ன சூழ்நிலையில் இருந்தோன்னு பழசை மறந்துடுறாங்க, அப்படியே மறந்துடுறாங்க. ஆனால் யாருமே வந்து நான் நான் என்ன சொல்கிறேன், பழசை நீங்கள் மறங்க, ஆனால் நாங்கள் எப்படி இருந்தோம்ன்றதே மறந்துட்டு அவங்களுக்கு கீழே நம்மளை இழுத்து விடணும்னு நினைக்கும் போதே அது நம்மளால் தாங்க முடிய மாட்டேங்குது. எல்லாருக்கும் வந்து மேடு பள்ளம்ன்றது வாழ்க்கையில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நாங்கள் நல்லா இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரோட இறப்புன்றது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து கடவுள் வந்து படைக்கும் போதே வந்து நம்மளுக்கு பிறப்பு எப்படியோ அது மாதிரி இறப்பு நம்ம தலையில் எழுதியிருப்பார். அது எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் சரி, தெய்வ குழந்தையாகவே இருந்தாலும் அந்த இறப்பு அந்த டேட்டில் விதிக்கப்பட்ட விதி, அதை வந்து யாராலையும் மாற்றவே முடியாது. ஆனால் நம்ம பிறந்திருக்கிறது இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன நல்லது கிடைக்குது, கெட்டது கிடைக்குது, என்ன இது பண்ணுறது. அவரோட இறப்பு வந்து எங்களுக்கு பெரிய அடி தான். ஆனால் எங்களோட சௌகரியம் எந்த இதுலேயும் பாதிக்கப்படலை. ஆனால் அந்த ஒரு ஒருத்தர் நம்ம கூட பயணிச்சுட்டு அவர் இல்லாத இழப்பு ஒன்றதான் எங்களால் வந்து தாங்க முடியலை. அவரோட இல்லாத இழப்பை தவிர நாங்கள் மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலாக. ஆனால் எல்லோரும் என்ன சொன்னாங்க, அவர் சீட்டு பிடிச்சாரு, கல்யாணம் தாட்போடாக நடத்தினார், அதனால் எக்கச்சக்கமாக கடன் ஆகி போச்சு அப்படி இப்படின்னு. ஆனால் அவங்க யாரும் அதெல்லாம் சொல்கிறதுக்கு, எங்களுக்குள்ளே கடவுள் இருக்கார், மேலே இருக்கார். நம்மளுக்கு நம்மளை வந்து வாழ வைக்கிறதும் தாழ வைக்கிறதும் மேலே ஒரு தெய்வம் இருக்குது.
ஆனால் எவ்வளோ பேர் என் சொந்த பந்தம் உறவுகள் எல்லாருமே வந்து எங்கே எல்லோரும் என்ன பண்ணிட்டாங்க, அவர் வந்து நல்ல ஒரு ஃபைனான்ஸு அது இதுன்னு நிறைய இருந்தோடனே அவர் இறந்தோடனே என்ன பண்ணிடுறாங்க, கட்டுக்கதை கட்டி அவருக்கு எக்கச்சக்கமான அது லாஸ் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அவங்க இனிமேல் என்ன பண்ண போகிறாங்க, அந்த குடும்பம் அவ்வளவுதான், அந்த மாதிரி எதுக்கு அப்படி நினைக்கணும். ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன், நான் இன்றைக்கி என் மனசார சொல்கிறேன், நான் சந்தோஷமாக சொல்கிறேன், என் கணவர் இருந்ததை விட நாங்கள் பத்து மடங்கு அதிகமாக தான் இருக்கோம். நல்ல ஒரு வசதியாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், ஊர் சுற்றுறதா இருக்கட்டும், கோயில் குளம் சுற்றுறது, அவர் இருக்கையில் கூட நான் ஐயோ நம்ம கணவருக்கு சமைக்கணும் சமைக்கணும் நான் எங்கேயுமே போக மாட்டேன். நம்ம கணவருக்கு துவைக்கணும் சமைக்கணும் அவரை பார்த்துக்கிறணும் அவரை பார்த்துக்கிறணும் அவரை அவரை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது இப்போ எனக்கு வந்து வேறு இன்னொரு அனுபவம், அவர் இருக்கையில் அவர் மட்டும்தான் உலகமாக இருந்துச்சு. இப்போ அடுத்த அனுபவம் என்னென்னா, இந்த எனக்கு ஆன்மீகம், நிறைய கோயில் குளம், நிறைய இந்த மனவளக்கலை யோகா, ஆலியார், அந்த மாதிரி நிறைய எனக்கு அனுபவங்கள் கிடைக்குது. ஏன் இந்த கிடைக்காததை நினச்சிக்கிட்டு ஏன் நம்ம கிடைக்கிற சந்தோஷத்தை இழக்கணும்னு சொல்லுங்கள். அந்த கிடைக்காத ஒரு அவரோட அது நம்ம மனசுக்குள்ளே ஒரு பக்கம் இருக்கதே செய்யும், அது இல்லைன்னா யாரும் சொல்ல முடியாது. அது மனசுக்கு ஒரு வருத்தம். நம்ம நைட்டு படுக்கும்போது நம்ம மனசு என்னதே இருந்தாலும் அவர்கிட்ட பேசுகிறது, அவரோட அந்த அரவணைப்பு, அவரோட அன்பு, அவரோட ஆறுதலை தேடதே செய்யும். அது இயற்கை. ஏன்னா நம்ம சாப்பிட்டு வந்த சாப்பாடை நம்ம சாப்பிட்டுட்டே இருந்துட்டு திடீர்னு பட்டினியாக கிடந்தால் நம்ம மனசு சாப்பிட மாட்டோமா, அந்த சாப்பாடு நம்ம கிடைக்க அப்படி தான் நம்மளுக்கு ஏங்கும். அந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளே அந்த ஒரு அதங்கம் இருக்கும். ஆனால் அந்த ஒன்றுக்காக நம்ம மித்த சந்தோஷத்துக்குள்ளே இழந்துடக்கூடாதுல்ல. அது ஒரு பக்கம், அது கடவுளோட விதி. அது கடவுள் நம்மளுக்கு என்னென்ன பார்த்து கொடுக்கணுன்னு இருக்காரோ அவ்வளவுதான். அது கொடுக்கணுன்றா கொடுக்கட்டும், எடுக்கணுன்னா எடுக்கட்டும், அது கடவுளோட விதி. அதுக்காக நம்ம வந்து ஒரு இதே நினச்சிக்கிட்டு நம்மளோட கிடைக்கக்கூடிய சந்தோஷத்துக்களை நம்ம இழந்துடக்கூடாது. ஆனால் இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், முதல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து உறவுகளாக இருக்கட்டும், நம்ம கூட வர்றவங்களாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து கடைசியில் நம்மளை வந்து நம்மளே வந்து இழந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்மளை நாம இழந்துருவோமோ அப்படின்னு அந்த இது. இப்போ என்ன பண்ணிட்டேன் நான், கடவுளே நீங்கள் மட்டும்தான் எனக்கு, யார் யார் என் பயணத்தில் துணையாக வர்றாங்களோ வரட்டும், போகிறவங்க போகட்டும், ஆனால் எனக்கு நல்லவங்களா மட்டும் கொடுங்க, நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்கள மட்டும் கொடுங்க. எந்த உறவாக இருந்தாலும் சரி, நான் நல்லா இருக்கணுன்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கவங்க மட்டும் என் கூட இருக்கட்டும். மற்றபடி எனக்கு வந்து நான் இப்போ முதல்லலாம் பார்த்திங்கன்னா தனியாக போய் பயப்படுவேன், யாராவது துணைக்கு இருக்கணும் துணைக்கு இருக்கணும், எங்கேயுமே தனியாக போக மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு கிட்டத்தட்ட இப்போ கொஞ்ச நாளாகவே நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக எங்கே போனாலும், ஏன்னா என் மக பெரிய பொண்ணு இருக்க வரைக்கும் வந்து என் பெரிய பொண்ணை கூட்டிகிட்டு காரில் எங்கே போனாலும் போவேன். அப்புறம் பெரிய பொண்ணு கனடாவுக்கு போன பின்னால் பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் மருமையை வேலையாக அங்கங்கே இருப்பாங்க கொள்வாங்க, நம்ம யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு. அதுக்கு பின்னாலே ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தனியாகவே போக ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு ரெண்டு வருஷமாக வந்து என் மக இருக்க வரைக்கும் பிள்ளைங்களோடயே போய்கிட்டு இருந்தோம், பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் போனோம். ஆனால் இப்போ என் மக கனடாவுக்கு போன பின்னால் பார்த்தீங்கன்னா நானே நம்ம இனிமேல் நமக்கு நம்ம தான் முடிஞ்சால் நம்ம பேரன். இப்போ அவர் ஃபுல்லாக எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு. எங்கே போனாலும் இப்போ ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக யாத்திரைக்கெல்லாம் அவர் ஃபஸ்ட்டாக இருக்கார். அவருக்கு ஆன்மீகம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது அதுதான் கடவுளோட கிஃப்ட்டு நம்மளுக்கு. எங்கே போனாலும் நம்மளுக்கு கடவுளோட கொடுப்பனை வந்து அப்படித்தான் இருக்கும். சின்ன பையன் தானே வரலாச்சின்லாம் சொல்ல மாட்டேன், முதல்ல கோயில்னால் முதல்ல கிளம்பிடுவாப்புல. நல்ல கடவுளோட ஒரு அந்த ஒரு எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடச்சிருக்கு.
அது மாதிரி நான் என்ன சொல்கிறேன், எவ்வளோ பெரிய பணக்காரவங்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, மனசளவில் பணக்காரவங்களா இருங்க. நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைங்க, கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் எவ்வளோதான் வச்சுருந்தாலும் அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருந்தால் அது பிச்சைக்காரவங்களுக்கு சமந்தேன். ஒரு பிச்சைக்காரவங்க கூட பிச்சை எடுத்து பத்து பேருக்கு தானம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நூறுரூவா கிடச்சிச்சின்னா கூட ஒரு இருபது ரூபாய் அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கோடி கிடைச்சாலும் சரி அதை பூட்டி வச்சுக்கிட்டு ஒரு எச்சிக்கையில் கூட காக்கா விரட்டக்கூடாது, காக்கா விரட்டினா கூட நாலு பறக்க வெளியே போயிருன்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க உண்மையிலே மனசளவில் இந்த பூமியில் வந்து அவங்களோட மட்டமான ஒரு ஏழை இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. பிச்சைக்காரவங்க கூட பணக்காரவங்க தான். ஏன்னா பிச்சை எடுத்து கூட நாலு பேருக்கு உதவி பண்ணிடுவாங்க, அவங்க கூட பணக்காரவங்க தான். ஆனால் எல்லாம் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு ஒருத்தர் ரூபா செய்யக்கூடாதுன்னு இருக்காங்க பாருங்க, அடுத்தவங்ககிட்ட வாங்கி சாப்பிடணும், அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்க தான் பூமியில் உலகத்திலே இருக்கிறதுலே ஏழையிலே நம்பர் ஒன் ஏழை. ஆனால் நான் அதான் நான் சொல்வேன், இந்த கூத்தடிக்கிறவங்க ஒரு பிச்சை எடுக்கிறவங்க கூட பணக்காரவங்க தான். ஏன்னா அவங்க இந்த பாருங்கள், இந்த திருநங்கையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணுதுங்க வாங்கி. நம்ம நம்மளால் முடிஞ்சதை நாலு பேருக்கு உதவி பண்ணிட்டு, ஏன் நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கே ஒரு நல்ல சாப்பாடு, ஒரு ந என்ன நம்ம கொண்டு போக போகிறோம் சொல்லுங்கள். நாலு பேர் மனசில் வாழ்கிறது தான் நம்ம நல்லது செய்கிறது தான் நம்ம மனசில் வாழ்வோம். என்னதே இருந்தாலும் நம்மளை மறந்தால் கூட நம்ம செஞ்சதை யாருமே மறக்க மாட்டாங்க. நீங்கள் ஒருத்தர் வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு நாள் தங்குறீங்க ஒரு இதுக்கு, அவங்க செஞ்சதை நம்ம என்றைக்கும் மறக்க மாட்டோம். ஆனால் இதே நான்லாம் என்னென்னா, ஒருத்தர் ஒருத்தர் பத்து ரூபா டீ வாங்கி குடித்தா கூட அவங்களுக்கு இருபது ரூபா நான் செஞ்சிருவேன். அதனால எனக்கு வந்து அது வந்து அவங்ககிட்ட அவன் போனோம் அந்த இது அவங்க ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோன்னா நம்ம அதுக்கு மேலே நான் செஞ்சுட்டு தான் நான் வருவேன். நான் எங்கே போனாலுமே சரி. அதே மாதிரி நான் நான் ஒருத்தர் எனக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படா நம்ம அதை வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்துட்டு அந்த பத்து ரூபாய்க்கு இருபது ரூபா எனக்கு செஞ்சால் தான் தூக்கம் வரும். அது என்னோடய கேரக்டர், அது அப்படித்தான். இப்போ அப்படியே இருந்திருந்து கடவுள் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் வந்து என்னென்னு இந்த தெய்வத்துக்கிட்ட நான் என்னோடய மனசு வந்து அப்படி வெகுளித்தனமான ஒரு வெள்ளை மனசை கண்டு நான் என்னென்ன சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டேனோ அதை ஃபுல்லாக அந்த தெய்வம் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீ உன் கணவர் மட்டும்தானே இல்லைன்னா உனக்கு குடும்ப பொறுப்புகள் இருக்குது, நீ பொறுப்பை பாரு, இன்னும் பிள்ளைகளை பாரு, இன்னும் பேரம்பேத்தியை பாரு, அதுகளை ஒரு லெவல் கொண்டு வந்து விடுன்னு சொல்லிட்டு எனக்கு பொறுப்புகளையும் கொடுத்துட்டு கடவுள் நான் ஆசைப்பட்ட பயணம், இதை ஒரு கோயிலுக்கு போகிறது, ஒரு ஐயப்பன் கோயிலுக்குலாம் நான் ஐம்பது வயசில் போகணுன்னு ஆசைப்பட்டேன். அது சின்ன பிள்ளையிலேருந்து நான் பத்து வயசுக்கு முன்னால் போயிருக்கிறதுனால ஐயப்பா அவங்க எப்போ வருவேன் எப்போ வருவேன் எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு. அதே மாதிரி நாற்பத்தொம்பது வயசுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். ஏன்னா எங்கள் அப்பா என்னை ரெண்டு வருஷம் கூட போட்டிருப்பார் சர்டிஃபிகேட்டில். அந்த ஆதாரம் வச்சே நம்ம எப்படா போவோம்னு சொல்லிட்டு கர்ப்பப்பையை வேறு எடுத்துட்டேன். ஐயப்பன் கோயிலுக்கு போகணுன்றதுக்காகவே கடவுளே நான் கர்ப்பப்பை எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு அது நாற்பத்தெட்டு வயசுலேயே எடுத்துட்டேன். அந்த எடுத்த அடுத்த வருஷமே எங்கள் அப்பா வேறு ரெண்டு வருஷம் ஆதாரம் கூட போட்டிருக்காரா, விடவே மாட்டேன்னாங்க. நான் ஆதாரம் காட்டி காட்டி நான் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு எனக்கு என்னமோ அந்த ஐயப்பனை பார்க்கணுன்ற ஒரு வெறி. அந்த பத்து வயசில் நாற்பத்தெட்டு மேலே நடந்து போய் பார்த்த வெறி நான் ஐயப்பன். அந்த மாதிரி எனக்கு ஒரு நினச்ச ஒரு ஆன்மீகமாக இருக்கட்டும், நினச்ச ஒரு பயணங்களாக இருக்கட்டும், நான் ஃப்ளைட்டில் ஏறணுன்றது எனக்கு பிறந்ததுலேருந்து ஒரு கனவாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என் கணவர் இருக்கையிலே ஒரு மூணு நாடு நல்லா ஃப்ளைட்லேயே சுற்றிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமும் இப்போ பார்த்தீங்கன்னா மலேசியா, டெல்லி அது இதுன்னு நான் வருஷம் வருஷம் ஃப்ளைட் ஏறிட்டேன். மேலே பறக்க.